வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். வேடர் பாரம்பரியத்தையும் முக்கியமாக கொண்டு ஒரு இடமாக கருதப்படுகின்றது. சமூகங்கள், பிராந்தியங்கள், கலாச்சார ஆழத்தையும் பிரதிபலிக்கும் பாரம்பரிய வாழ்க்கை முறை தொடர்ந்து பாதுகாத்து வரும் ஒரு இடமாகவும் வரலாறு, இயற்கை மற்றும் பூர்வீக கலாச்சாரத்தின் இந்த இணக்கமானது ஒரு கலவையானதும் பாதையிலிருந்து விலகி சாகசங்கள் தேடும் பயணிகளுக்கு திம்புலகலை ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும் ஒரு இடமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இது நம்பப்படும் ஒரு புனித தலமாகவும் கருதப்பட்டு இருக்கின்றது. ஆன்மீகம் தேடுபவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், மலையேறும் சாகசம் விருப்பமுடையவர்கள் இந்த இடத்துக்கு சென்று பலவாறான விடயங்களை அறிய முடியும். இப்படிப்பட்ட ஒரு ஆர்வமுடைய இடத்தை பற்றி தான் இன்றைய அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியில் கலந்துரையாட போகின்றோம்.
இலங்கையில் பொலனறுவை மாவட்டத்தில் மையப்பகுதியில் அமைந்துள்ள திம்புலகலா பண்டைய வரலாறு, ஆன்மீக மரபு மற்றும் இயற்கை அழகை கலக்கும் ஒரு வசீகர இடமாக கருதப்படுகின்றது. திம்புலகலா ராஜமகா விகாரய என்று அழைக்கப்படும் இந்த காடுகள் நிறைந்த மலைத்தொடர் அனுராதபுர காலத்திலிருந்தே துறவிகள் தியான இடமாக சேவை செய்து வருகின்றது. முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்று திம்புலகலா மடாலயமாகும். இது 2000 ஆண்டுகளுக்கு மேலானது என்று நம்பப்படுகின்றது. இது ஒரு புனித தலமாகும். ஒரு காலத்தில் ஆழமான மத நடைமுறைகளை வளர்த்த பண்டைய கல்வெட்டுகள், பாறை குகைகள் மற்றும் அமைதியான சூழலை காண ஆன்மீகவாதிகள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் இங்கு வருகின்றார்கள். திம்புலகலை தனித்துவமானதாகும். இதன் ஆன்மீகம் கடந்த காலம் மட்டுமல்ல, அதன் அழகிய நிலப்பரப்புகளும் பல்லுயிர் இனப்பெருக்கம் கூட. சுற்றியுள்ள பகுதி தாவரங்கள் மற்றும் விலங்குகளால் நிறைந்துள்ளது. இது சுற்றுச்சூழல் சுற்றுலா மட்டுமல்லாமல் இயற்கை பாதைகளுக்கு ஏற்றதாகவும் அமைகின்றது. வேடர் பாரம்பரியத்தை முக்கியமாக கொண்ட உள்ளூர் சமூகங்கள் பிராந்திய கலாச்சார ஆழத்தை பிரதிபலிக்கும் பாரம்பரிய வாழ்க்கை முறைகளை தொடர்ந்தும் பாதுகாத்து வருகின்றன. வரலாறு, இயற்கை மற்றும் பூர்வீக கலாச்சாரத்தின் இந்த இணக்கமான கலவையானது பாதையிலிருந்து விலகி சாகசங்களை தேடும் பயணிகளுக்கு திம்புலகலை ஒரு மறக்க முடியாத அனுபவம் தரக்கூடிய இடமாக அமைகின்றது. பொலனறுவையிலிருந்து ஒரு குறுகிய பயண தூரத்தில் அமைந்துள்ள திம்புலகலை எளிதில் அணுகக்கூடியது. இது இலங்கையின் கலாச்சார முக்கோணத்தை ஆர்ப்பரிப்பவர்களுக்கு ஒரு சரியான நாள் பயணமாக அமையும். நீங்கள் ஒரு ஆன்மீகம் தேடுபவராக இருந்தாலும், மலையேற்றக்காரராக இருந்தாலும் அல்லது கலாச்சார ஆய்வாளராக இருந்தாலும் திம்புலகலை இலங்கையில் பண்டைய ஆன்மீகத்துக்கு ஒரு தனித்துவமான சாளரத்தை வழங்குகின்றது.
காலத்தால் அழியாத ஞானம் மற்றும் இயற்கை அழகில் மூழ்கிய இந்த அமைதியான சக்தி வாய்ந்த நிலப்பரப்பில் மூழ்கும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். பொலனறுவை மாவட்டத்தின் கிழக்கு விளிம்பில் அமைந்திருக்கும் திம்புலகலை கலாச்சார ஆழம், சுற்றுச்சூழல் செழுமை மற்றும் அமைதியான மீள்தன்மை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஒரு அமைதியான பகுதியாகும். அதன் பண்டைய துறவற பாரம்பரியம் மற்றும் தீண்டப்படாத வனப்பகுதிக்கு பெயர் பெற்ற திம்புலகலை ஒரு வரலாறு அடிப்படை குறிப்பை தாண்டியது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஆன்மீக மற்றும் சுற்றுச்சூழல் புகலிடமாகவும் இது கருதப்படுகின்றது. கலங்கரை விளக்கமாக இருந்து வருகின்றது. குகைகள், கல்வெட்டுகள் மற்றும் இடிபாடுகள் இந்த பாறைகளுக்கு இடையில் ஒரு காலத்தில் ஆழமான பிரதிபலிப்பை வாழ்ந்த அர்ஹல் துறவிகளின் கதைகளை கிசுகிசுக்கின்றன. யாத்திரீகர்கள் ஆசிர்வாதங்களை பெறவும் பரந்த காட்சிகளை பார்க்கவும் அமைதியான பாதைகளில் ஏறுகின்றார்கள். அப்படி ஏறப்படும் ஒரு இடமாகவே இந்த இடம் தோற்றம் பெறுகின்றது. அரிய மருத்துவ தாவரங்கள், ராட்சத அணில்கள் மற்றும் பல்வேறு பறவை இனங்கள் தாயகமாக திம்புலகலாவின் காடுகள் இலங்கையில் சுற்றுச்சூழல் புதையலில் ஒரு பகுதியாக திகழ்கின்றது. இப்பகுதியின் வறண்ட மண்டல காலநிலை விவசாயம் மற்றும் பாதுகாப்பு இரண்டையும் ஆதரிக்கின்றது. இது சுற்றுச்சூழலாக மற்றும் இயற்கை பாதைகளுக்கு ஏற்றதாகவும் அமைகின்றது. இந்த பகுதி பாரம்பரிய அறிவை நவீன வாழ்வாதாரங்களுடன் கலக்கும் வேடர் வம்சாவளியைச் சேர்ந்த சமூகங்களுக்கு தாயகமாகும். நிலம், காடு மற்றும் சடங்குகளுடனான அவர்களின் தொடர்பு இந்த பகுதிக்கு ஒரு தனித்துவமான கலாச்சார அடுக்கை சேர்க்கின்றது. குடும்பம் நடத்தும் சமையலறைகளின் சுவையான அரிசி உணவு, கிராமத்தில் வளர்க்கப்படும் கீரைகள் மற்றும் காட்டு அறுவடை செய்யப்பட்ட மூலிகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு உணவும் மெதுவான வாழ்க்கை முறைக்கு, மூதாதைய ஞானத்துக்கு ஒரு அஞ்சலியாக கருதப்படுகின்றது. ஆன்மீகம் தேடுபவர்கள், இயற்கை ஆர்வலர்கள் அல்லது கலாச்சார ஆய்வாளர்கள் திம்புலகலை அமைதி, ஆன்ம மற்றும் காட்சிகளை வழங்குகின்றது. பழங்கால கல், காட்டு பாதை மற்றும் எளிமையான சமூகங்கள் மெதுவான ஆழமான வாழ்க்கை முறையை நமக்கு நினைவூட்டும் ஒரு இடமாக இது திகழ்கின்றது. இதை பார்வையிட சிறந்த நேரமாக மே முதல் செப்டம்பர் வரையான வறண்ட காலம் திம்புலாகலையில் பார்வையிட சிறந்த நேரமாகும். வானிலை வெப்பமாகவும் தெளிவாகவும் அதன் புனித தலங்கள், காட்டுப்பாதைகள் மற்றும் கலாச்சார கிராமங்களை ஆராய்வதற்கு ஏற்றதாகவும் இருக்கும். இந்த மாதங்களில் மழைப்பொழிவு மிக குறைவாக இருக்கும். இது திம்புலாகலை ராஜமகா விகாரைக்கு நடைபயணம் மேற்கொள்வதற்கும் அருகிலுள்ள பழங்கால குகைகளை பார்வையிடுவதற்கு அல்லது அருகிலுள்ள சமூகங்களில் வேத பாரம்பரியத்தை அனுபவிப்பதற்கு ஏற்றதாக அமைகின்றது.
மலை உச்சியில் இருந்து தெரியும் காட்சி குறிப்பாக அதிகாலை மற்றும் பிற்பகல் வேளைகளில் கண்கவரக்கூடிய காட்சியாக இருக்கின்றது. அக்டோபர் முதல் ஜனவரி வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இப்பகுதியில் அவ்வப்போது மழை பெய்யும். இதனால் சமவெளிகள் முழுவதும் பசுமையாக பசுமை உருவாகின்றது. மலையேற்ற பாதை வழுவழுக்கும் தன்மை கொண்டதாக இருந்தாலும் நிலப்பரப்பு ஒளியமைவாகவே அமைதியாக மாறும். இயற்கை புகைப்படம் எடுத்தல் மற்றும் பறவைகளை பார்ப்பதற்கு ஏற்ற இடமாக இது அமையும். நீங்கள் மலையேற்றம் அல்லது வெளிப்புற தங்குதல்களை திட்டமிட்டால் நவம்பர் முதல் ஜனவரி தொடக்கத்தில் அதிக மழை பெய்யும் காலங்களை தவிர்க்கும். இருப்பினும் குறைவாக கூட்டம் மற்றும் அமைதியான சூழ்நிலை காரணமாக ஆன்மீக பயணிகள் இந்த பருவத்தை இன்னும் பயனுள்ளதாக அனுபவிக்கலாம். சிறந்த ஒட்டுமொத்த அனுபவத்திற்கும் பௌத்த யாத்ரீகர்கள் பயபக்தியுடன் கூடும் போசன் அல்லது வெசாக் போயா நாட்களில் உங்கள் வருகையை திட்டமிடுங்கள். மேலும் மடங்குகள் பக்தி நடவடிக்கைகளால் ஒளிரும். நீங்கள் ஒரு மலையேற்றக்காரர்களாக இருந்தால், கலாச்சார ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, யாத்திரைகளாக இருந்தாலும் சரி, ஆண்டின் நடுப்பகுதியில் வறண்ட பொன்னான மாதங்களில் திம்புலாகல மிகவும் பலனளிக்கக்கூடிய ஒரு இடமாக கருதுகின்றது. இதன் புவியியல் கண்ணோட்டமாக இலங்கையில் வடமத்திய மாகாணத்தில் உள்ள பொலனறுவை மாவட்டத்தின் தென்கிழக்கு பகுதியில் திம்புலாகல அமைந்துள்ளது. புவியியல் ரீதியாக இந்த பகுதி அதன் வறண்ட மண்டல காடுகள், பாறை முகடுகள் மற்றும் பண்டைய நீர்ப்பாசன முறைகளால் ஆதரிக்கப்படும் வளமான சமவெளிகளாக வகைப்படுத்தப்படுகின்றது. இப்பகுதியின் மைய பகுதியில் திம்புலாகல மலைத்தொடராகும். இது சுற்றியுள்ள சமவெளிகளிலிருந்து முக்கியமாக உயர்ந்த வரலாற்று மற்றும் சுற்றுச்சூழல் அடையாளமாக திகழ்கின்றது. இப்பகுதி மகாவலி நதி படுகையின் எல்லையாகவும் இலங்கையின் கலாச்சார முக்கோணத்தின் விளிம்புக்கு அருகிலும் அமைந்துள்ளது. அதன் நிலப்பரப்பில் இயற்கை பாறை முகாம்கள், குகை அமைப்புகள், அடர்ந்த வறண்ட பசுமையான காடுகள் மற்றும் மதுரு ஓயா மற்றும் மின்னேரியா போன்ற வரலாற்று குளங்களால் வளர்க்கப்பட்ட பயிரிடப்பட்ட நிலங்கள் உள்ளன. இந்த அம்சங்கள் திம்புலாகலை விவசாய ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. திம்புலாகலையின் மூலோபாய இடமாக அதை மனம்பீட்டிய தழுக்கனை மற்றும் மகியங்கனையுடன் இணைகின்றது. இது வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு இடையேயான இணைப்பாக அமைகின்றது. இந்த பகுதியின் காலநிலை பொதுவாக ஆண்டில் பெரும்பகுதி முழுவதும் வறண்டதாகவும் வெப்பமாகவும் இருக்கும். இது விவசாயம் மற்றும் கலாச்சார சுற்றுலா ஆகிய இரண்டுக்கும் ஏற்றதாக அமையும். இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று ரீதியான இடமும் சுற்றுலாவுக்கு பொருத்தமான இடமாகவும் இந்த திம்புலாகல இடம் அமைகின்றது. இப்படிப்பட்ட ஒரு இடத்தை பற்றிய கண்ணோட்டத்துடன் முடிகின்றது. மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.
இத்துடன் மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.